Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-74ங்க. அதாவது 74வது நாளை பற்றி தான் பார்க்க வரோம். அந்த 74வது நாளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே லைவில் வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கோவிலுக்கு உண்டான பிரசாதம் அனைத்து வீடுகளுக்கும் வழங்குவார்கள், வழங்கப்பட உள்ளார்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது இப்போது எல்லா இடத்துலையும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அச்சதை என்னென்ன வந்திருக்கிறது அப்படின்னு நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத யாத்திரைக்கு போயிடுவோம். இதுதாங்க அந்த அச்சதை. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கில் வந்து அரிசி, மஞ்சள் கலந்த அரிசி அங்கே கோவிலிருந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அதற்கப்புறம் கோவிலை பற்றி டீட்டெயில்ஸ் தமிழில் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலோட ஃபோட்டோவும் அதுக்கப்புறம் ராமர் படமும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அச்சதை அனைத்து வீடுகளுக்கும் கொடுத்து அன்னைக்கு ஜனவரி 22 கும்பாபிஷேகத்துக்கு அன்னைக்கு பூஜை ரூமில் வச்சு பூஜிக்க சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக எல்லோரும் வாங்கிக்கோங்க. அப்படி யாருக்கும் கிடைக்கவில்லை, யாருக்கும் வரல அப்படின்னா பக்கத்தில் இருக்க பிஜேபிக்காரங்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாத யாத்திரைக்கு போயிடுவோங்க. பாத யாத்திரை எந்தெந்த தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி 3 தொகுதிகள் அருமையாக முடித்திருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு பாலக்கோடை பார்த்துருவோம். மக்கள் பேர் அன்புடன் வரவேற்கும் மகத்தான பயணமாக திரு அண்ணாமலை அவர்களின் பாத யாத்திரை அமைந்திருக்கிறதுங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகின்ற தொகுதிகளில் எல்லாம் உற்சாக வரவேற்பு, மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரங்க. உற்சாக முழக்கத்துடன் அண்ணாமலை அவர்களே வரவேற்கும் பெண்ணாகரம் தொகுதியின் மக்கள். அதாவது உற்சாக முழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரத் மாதா கி ஜெய் சொல்கிறாங்க. பொதுமக்களும் சேர்ந்து மோடின்ற முழக்கத்தை அங்கு முழங்குகிறார்கள். அந்த முழக்கத்தை எல்லாம் முன்வைத்து அண்ணாமலை அவர்களை வரவேற்கிறார்கள் எங்கு சென்றாலும் பொதுமக்கள். நேற்று நிறைய விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து அதே பெண்ணாகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பறை அடித்து மகிழ்ந்த அண்ணாமலை அவர்கள் அந்த தப்பு வாங்கி அடிக்கிறாருங்க. அடிச்சுட்டு அப்படியே வராருங்க. மக்கள் ராஜாவை கொண்டாடுவது போல, ராஜாவை வரவேற்பது போல அண்ணாமலை அவர்களை வரவேற்கிறார்கள். அந்த காணொலி உங்களுக்கு ஓவர்லேயில் போயிட்டுருக்கும். ஸோ மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களின் மேலே அப்படின்றது இந்த நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலும் இருந்து தெரிகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. தருமபுரியில் ஒன்று சொல்ல வேண்டும் அப்படின்னா, அந்த ரஜினிகாந்த் பாட்டில் வந்து ஒரு பேட்டைன்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். அதில் ஒரு பாட்டு வரும், கெத்தா நடந்து வரான் கேட்டை எல்லாம் கடந்து வரான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த லைன் தாங்க ஞாபகம் வருது. பாருங்கள், தங்க தலைவன் எப்படி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு.
வேற லெவல் லீடருங்க, வேற லெவல் லீடர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தருமபுரியில் ஒரு வீட்டுக்கு போய் ஒரு ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கு சென்று கொஞ்ச நேரம் பேசுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அதாவது இந்த ஃப்ரீ பஸ் விட்டதில் இருந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருமானம் குறைந்து விட்டது என்று வேதனைப்படுகிறார் அந்த ஆட்டோ ஓட்டுநர். அந்த காணொளி இப்பொழுது உங்களுக்கு போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
அதே மாதிரி இருக்கு.
தெரியும்.
ஃபேமஸ் லோக்கல்ல சூப்பர் அண்ணா. எப்ப இருக்கு ஆட்டோல?
பரவாயில்லைங்க, போயிட்டு ஸ்டாலின் ஃப்ரீ விட்டாரு, ரொம்ப பாதிப்பு.
அப்படியா?
நீங்க வண்டி ஓட்டிட்டு ஓட்டுறீங்கன்னா பரவாயில்ல,
பாதிப்பு தெரியுது.
ரொம்ப பாதிப்பு. ஃப்ரீ விட்டது ரொம்ப பாதிப்பு. இதெல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் தான் அதுல.
அந்த ஃப்ரீ விட்டு யாராச்சும் அக்கா பஸ்ல ஏறினா ஓசின்னு கேட்கறானுங்க.
இல்ல, கண்டக்டர் அப்படியே கேட்கறேன்.
தப்பி தவறி ஏறிட்டா ஓசியா, நீ சைட்ல உட்காரு நில்லுங்கிறான்.
அதாவது வந்து பொதுமக்களுக்கு அவ்வளவு யூஸ் இல்லைங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் தான் அதிகமா.
அம்மா நீங்க பஸ்ல போறீங்களா? என்ன கண்டக்டர் என்ன சொல்றாரு? கரெக்ட் ஐயா.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் அதிகமா அதுல யூஸ் பண்றாங்க. பொதுமக்களுக்கு யூஸ் இல்லை.
அண்ணே, நான் நேற்று பிரஸ்ல சொன்னேங்க, 6000 பஸ் நிறுத்திட்டாங்க. 6000 பஸ் நிறுத்திட்டாங்க. சென்னையில மட்டும் 800 பஸ் கம்மியா ஓடுது. டிரைவர் கண்டக்டர் நம்ம வேலைக்கு ஆள் எடுக்கணும். ஒரே டிரைவர் கண்டக்டர் எத்தனை வண்டி ஓட்டுவாங்க?
ஒரே ஒரு போட்டோ தான்.
அதாவது ஒரு விஷயம் செய்கிறோம், கவர்மெண்ட் செய்யுது அப்படின்னா மற்ற தொழிலாளர்களை அந்த விஷயம் பாதிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு யோசித்து செய்ய வேண்டும். ஆனால் இவங்களுக்கு திட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரிப்ளான் எதுவுமே கிடையாது. இவங்க பாட்டுக்கு மக்களை முட்டாளாக்கி ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வேலையை தான் இவ்வளோ நாளாக பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாம் மாறும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியோட கூட்டங்க, கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு கிளிப் எடுத்து போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
இடத்தில் எல்லாம் நகரத்துல, சின்ன சின்ன கிராமத்திலேங்க, தென் தமிழகத்துல, கொங்கு பகுதியில, மத்திய பகுதியில, டெல்டா பகுதியில, இன்னைக்கு தர்மபுரியில அனைத்து இடத்திலும் கூட மக்களுக்கு ஒரு ஆர்வம், மக்களுக்கு ஒரு
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஒன்றே ஒன்று தருமபுரி மக்களுக்கு நான் சொல்லுகிறேன், பார்லிமெண்ட்டில் மன்னிப்பு கேட்ட ஒரே ஒரு எம்பி நீங்கள் தேர்ந்தெடுத்த உங்களோட எம்பி தான். என்ன சொல்லிவிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடநாட்டுக்காரங்களாம் மாட்டு மூத்திரக்காரர்கள் அப்படின்னு என்னென்னோ பேசிட்டார். பேசினதும் வந்து அவங்கெல்லாம் கொந்தளித்து எல்லாத்துக்கும் முன்னாடி திரு செந்தில் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தார். மிகப்பெரிய அசிங்கம். யாருக்கு? தருமபுரி அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு. இதுக்கு தான் வாக்களிச்சிங்களா? அவர் போய் அதை இதையும் பேசி எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்டு வரதுக்கு தான் நீங்கள் வாக்களித்தீர்களா? நன்கு சிந்தியுங்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
பேனர் வைத்திருக்கிறார்கள். நம்முடைய தலைவருடைய பெருமையை பறைசாற்றுகிற வகையிலே தான் என்றைக்கும் இனி எக்காலத்திலும் பாரத தேசத்தினுடைய ஆட்சி பொறுப்பிலே பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்க போகிறது. பாரத பிரதமரின் தூதுவராக நம்முடைய தலைவர் வந்திருக்கிறார். அவரை வரவேற்ற அத்தனை தோழர்களுக்கு நன்றி சொல்லி இதோ நமது அண்ணாமலை பேசுகிறார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு சரித்திரம் வாய்ந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றோம். சாதாரண ஊர் இல்லை. உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய இடம் தருமபுரி. ஏன்னா தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக பாலக்கோடு சட்டப்பேரவை தொகுதியை சார்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் உலகம் முழுவதுமே வேலை பார்க்கிறாங்க. உலகம் முழுவதுமே உலகத்தினுடைய உழைப்பாளர்கள் எல்லாம் உருவாக்கக்கூடிய தருமபுரிக்கு நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இந்த மாவட்டத்திற்கு இன்று வந்திருக்கிறது. இன்று 3 தொகுதிகள், நாளை 3 தொகுதிகள், 2 நாட்கள்ல தருமபுரி பாராளுமன்ற தொகுதியினுடைய 6 சட்டப்பேரவை தொகுதியும் கூட நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை மக்களை எல்லாம் சந்திக்க சென்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த யாத்திரை தமிழகத்தில் 138 தொகுதிகளை தாண்டி 139வது தொகுதியாக இன்னைக்கு வந்திருக்கிறோம். தென் தமிழகம் முழுவதும் கடந்து, கொங்கு பகுதியை கடந்து, மத்திய தமிழகத்தை கடந்து, டெல்டாவை கடந்து இன்னைக்கு தருமபுரியில் இருக்கும். 138 தொகுதிகளும் கூட பார்க்கக்கூடிய அதை விட ஒரு பெரிய உற்சாகத்தை இன்னைக்கு தருமபுரியில பார்க்க. காரணம், இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே மாற்றத்திற்கு தயாராகி விட்டீர்கள். இந்தியாவில் எல்லா பகுதியுமே வளர்ச்சி இருக்கு, எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி இருக்கு, எல்லா மாவட்டத்திலும் வளர்ச்சி இருக்கு. நம்முடைய தருமபுரி மாவட்டத்திலும் கூட வளர்ச்சி வேண்டும் என்பதை முழுவதுமாக உணர்ந்து பாரத பிரதமர், அண்ணே பூ போடாதீங்க அண்ணே, எல்லாரும் கேட்கட்டுங்க அண்ணே, கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணே. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வளர்ச்சிக்கான ஆட்சி என்பது இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் செல்ல வேண்டும், தருமபுரிக்கும் வர வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் சுட்டரிக்கின்ற வெயில்ல மத்தியானம் 2 மணிக்கு பாலக்கோடில நீங்கள் வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் பெரியவர்கள் தாய்மார்களே ஒரு சாட்சி.
பூ போடாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில தருமபுரி மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டமா இருக்குது. முழு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தையும் பார்த்தால் தருமபுரி மாவட்டத்திலே தொழில் வளர்ச்சி குறைவா இருக்கு. ஆனா கடினமான உழைப்பாளர்கள் இங்க இருக்கிறாங்க. தருமபுரி பகுதியை சார்ந்தவர்கள் இந்தியா முழுவதுமே உலகம் முழுவதுமே வேலைக்கு போறாங்க, வேலை செய்யறாங்க, கடுமையா வேலை செய்யறாங்க. ஆனா உங்களுக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாருமே ஜாதியை பிரதானமாக கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அனைவருமே ஜாதியை பிரதானமாக வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். எந்த விதமான வளர்ச்சி திட்டமும் முன்னேற்றமும் கூட தருமபுரி மாவட்டத்தில் நம்ம பார்க்கல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் சொன்னாங்க, ஆமாம் நானும் ஜாதியை நம்புகின்றேன், ஆனால் நான் நம்பக்கூடிய ஜாதிகள் வேறு. பாரத பிரதமர் மோடி ஐயா சொல்றாங்க, நான் நம்பக்கூடியது 4 ஜாதிகள். முதல் ஜாதி என்பது ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி என்பது பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி என்பது இளைஞர்கள் ஜாதி, நான்காவது ஜாதி என்பது விவசாயிகள் ஜாதி. இந்த 4 ஜாதிகளை மட்டும்தான் நான் நம்புகின்றேன் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார். அதிலே குறிப்பாக ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று பாரத பிரதமர் நினைக்கின்றார். ஏழை ஜாதி இருக்கக்கூடாது, ஏழையாக யாருமே நம்முடைய தாய் திருநாட்டில் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றோம். விவசாயிகள் ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதியினுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி 10 ஆண்டுகளாக உங்களுக்காக சேவகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழ்நாட்டினுடைய முன்னேறிய மாவட்டத்தை பாருங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், இந்த 4 மாவட்டங்கள் தமிழகத்தினுடைய முன்னேறிய மாவட்டங்கள். தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல 34% இந்த 4 மாவட்டங்கள் மட்டுமே தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல 34% கொடுக்குது. தருமபுரி மாவட்டம் உலக புகழ்பெற்ற மண், அற்புதமான மனிதர்கள் இருக்கக்கூடிய மண், தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக மாற்ற வேண்டும். அதுக்கு வேலை செய்யணுங்க, வேலை செய்யணும். அதுக்கு ஒரு நல்ல எம்பி கிடைக்கணும். நம்ம எம்பிக்கு வேலை என்ன? உங்க எம்பிக்கு வேலை என்ன? நம்முடைய எம்பிக்கு வேலை என்னன்னா, அரசாங்க அதிகாரிகள் யாராச்சும் பூமி பூஜை போனா பண்ணா போய் எட்டி உதைப்பார். இதெல்லாம் இங்க எதுக்கு பண்றீங்க? திராவிட நாட்டுல சாமி கும்பிடக்கூடாது, திராவிட நாட்டுல ஊதுபத்தி பத்தக்கூடாது, திராவிட நாட்டுல பழத்தை எடுத்துட்டு வரக்கூடாது, திராவிட நாட்டுல சூடம் பத்த வைக்க கூடாது. இதெல்லாம் உங்க எம்பி. ஏதாவது ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு உங்க வீட்டுல கூட ஒரு நல்ல ஒரு செயலை செஞ்சா ஒரு ஊதுபத்தியை பத்தி ஒரு சூடத்தை பத்த வச்சு சாமி காட்டுவேன். அதை கூட அரசு விழாவிலே காட்டக்கூடாது என்பது கங்கணம் கட்டி கொண்டு அந்த எம்பி சுத்திக்கிட்டு இருக்கார். அதை தாண்டி இந்த எம்பி பாராளுமன்றத்துக்கு போவார். தர்மபுரி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில கட்ட கடைசியில் இருக்க இந்த எம்பி இருக்கிறார், 1.7%. இவர் பாராளுமன்றத்திற்கு போய் பீகாருக்கார வளரல, உத்தரப்பிரதேஷ்கார வளரல, உத்தராகண்டக்கார வளரல, நீங்க எல்லாமே மாட்டு முத்திர மாநிலங்கள் அங்க பேசுறார். பீகார்கார என்ன சொல்றான், ஐயா எங்கிட்ட இருக்கிற 38 மாவட்டங்கள்ல 32 மாவட்டம் தர்மபுரியை விட வளர்ச்சி அதிகம், பீகாருக்கார பதிலடி கொடுக்கிறான். தேவைங்களா? இவருடைய வேலையெல்லாம் தர்மபுரியை எப்படி முன்னேற்றுவது என்பதில் அக்கறை காட்டியிருக்க வேண்டும். தர்மபுரிக்கு என்ன தொழிற்சாலையை கொண்டு வரலாம், தர்மபுரிக்கு நீர்ப்பாசன திட்டம் என்ன கொண்டு வரலாம், தர்மபுரியினுடைய குடிநீர் தேவை எப்படி பூர்த்தி பண்ணலாம், தர்மபுரியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்காக யாரும் தர்மபுரி மாவட்டத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, இங்கே வேலை வாய்ப்பு எப்படி உருவாக்கும், இதை சிந்திப்பதற்கு எம்பிக்கு நேரம் இல்லை. ஊதுபத்தி பத்தி வச்சீங்கன்னா பிரச்சனை, தேங்காய் பழத்தை தூக்கிட்டு வந்தா பிரச்சனை, சூடத்தை பத்தி வச்சா பிரச்சனை. பாராளுமன்றத்துல வடநாட்டு எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு, வடமாநில எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்களுடைய கோபத்தை தெரிவித்தவுடன் அண்ணன் மன்னிச்சுக்கங்க தெரியாம சொல்லிட்டு ஓடி வந்துட்டார். நமக்கு எம்பி தேவையா? இந்த எம்பி தேவைங்களா? ஆனால் என் அன்பான வேண்டுகோள், இந்த முறை 2024 உங்களுடைய எம்பி பேர், உங்க எம்பிக்கெல்லாம் நான் பேர் கொடுக்க போறது இல்லைங்கம்மா, எம்பி பேர் மோடி எம்பி. யாரு தர்மபுரியில் இருக்கின்றார்களோ அவர்கள் மோடி எம்பி. பேரெல்லாம் தேவையில்லைங்க, மோடி பேரு தான். அந்த எம்பி மோடிக்கு வேலை செய்யணும், மோடி உங்களுக்கு வேலை செய்யறார். அந்த எம்பி பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தர்மபுரியிலே யார் நின்றாலும் கூட அவர்களுடைய பேர் மோடி எம்பி. அவர் மோடிக்கு வேலை செய்கின்றார், மோடி உங்களுக்கு வேலை செய்கின்றார். நாங்கள் 4 ஜாதிகளுக்கு வேலை செய்கின்றோம். ஏழை ஜாதிக்கு வேலை செய்கின்றோம், பெண்கள் ஜாதிக்கு வேலை செய்கின்றோம், இளைஞர் ஜாதிகளுக்கு வேலை செய்கின்றோம், விவசாயிகள் ஜாதிக்கு வேலை செய்கின்றோம். அந்த எம்பி யாரு, அவர் என்ன ஜாதி, அவர் எந்த ஊரு, தர்மபுரியில் எந்த கிராமம், நமக்கு அது வேண்டாம். மோடி ஐயா எந்த எம்பியை தர்மபுரியில உங்கள் சேவைக்காக நிறுத்துகின்றாரோ அந்த எம்பியினுடைய பெயர் மோடி எம்பி. நம்ம மோடி எம்பினே கூப்பிடுவோம். அந்த எம்பி பேரே மாத்திடுவோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இங்க நிக்கிற எம்பி பேரையே மாத்தி மோடியின் பேர் வச்சிடலாங்க. மோடி எம்பி. 5 ஆண்டுகள் அந்த எம்பிக்கு நேரம் கொடுப்போம். அண்ணே உள்ள வந்திருக்கிறீங்க, அக்கா எம்பியாக ஆணோ பெண்ணோ சகோதரனோ சகோதரியோ யார் வந்தாலும் இன்னைக்கு நம்ம உற்பத்தி திறன் 1.7. அண்ணாமலை வந்து சொன்னார், கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை எல்லாம் மேல இருக்குன்னு சொன்னார். நீங்க 5 வருஷத்துல தர்மபுரியோட உற்பத்தி திறனை உயர்த்தினா அடுத்த முறை எம்பி தேர்தலுக்கு நிக்காதீங்க. அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் எங்கள் உத்தரவாதம் அதுதான். 5 ஆண்டுகள் தர்மபுரிக்கு தொழில் வளர்ச்சியை, வேலை வாய்ப்பை, உங்களுடைய உற்பத்தி திறனை நாங்கள் உயர்த்தவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி திரும்ப வந்து அம்மா சாமி எங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்க மாட்டார். நான் உங்களிடம் அன்பான வேண்டுகோளை வைப்பது, தருமபுரியினுடைய முகவரியை மாற்ற வேண்டும், அரசியல் அடிப்படையை சரிப்படுத்த வேண்டும், பெண்களுக்கும் ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு புதிய பாதை ஏற்படுத்த வேண்டும். அதுக்கு நீங்க நம்முடைய எம்பிக்கு, மோடி ஐயாவுடைய எம்பிக்கு, மோடி எம்பிக்கு இந்த முறை நீங்கள் வாய்ப்பளிக்க அந்த அன்பான வேண்டுகோளை உங்க முன்னாடி வைக்கிறோம். பெரிய அளவுல பெண்கள் வந்திருக்கிறாங்க, தாய்மார்கள் சகோதரிகள் இருக்கிறாங்க, எல்லாம் இங்க நிக்கிறாங்க, பெண்கள் அங்க நிக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் பெண்கள் நிக்கிறாங்க. இன்னைக்கு மோடி ஐயா நீங்களும் சட்டப்பேரவை பாராளுமன்றத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். உங்களுக்காகத்தான் 33% இடஒதுக்கீடு. 2029க்கு அப்புறம் வரக்கூடிய முதல் பாராளுமன்ற முதல் சட்டப்பேரவையில 33% நம்முடைய பெண்கள் சென்று அமர்வார். எதுக்குங்க? உங்களுக்கு வறுமையினுடைய கதை உங்களுக்கு தெரியும், ஏழையினுடைய கண்ணீருடைய வலி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கக்கூடிய, பெண்களை எல்லாம் உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களாங்கம்மா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன, நிறைவேற்றப்பட்டது என்னென்ன. அதாவது தருமபுரி மக்களே, தயவு செய்து நான் சொல்லுவதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன கொடுத்திருக்கிறார்கள், அதில் எதை எதை எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார்கள் அப்படின்றது நான் இப்போது உங்களுக்கு அந்த காணொளி மூலம் காட்ட போகிறேன். உங்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றது கூட தெரியாமல் இருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களை மறக்க வைத்து விடுவார்கள். அதுக்கப்புறம் அப்படியே எப்பவும் போல் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. அந்த காணொளி உங்களுக்காக.
திமுக சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியை படிக்கிற பார்த்து கேளுங்க. பாலக்கோட்டிலே மகளிர் அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்குவோம். தொடங்கினாங்க. 31 மாசம் ஆச்சு, ஒரு செங்கலை கூட காணோம். பாலக்கோட்டில் பாதாள சாக்கடை சட்டம் நிறைவேற்றுவோம். பஞ்சப்பள்ளி குடிநீர் திட்டம் மக்கள் பயனும் வகையிலே மீண்டும் செயல்படுத்த நடவடிக்கை எடுப்போம். தண்ணியும் காணா, குடிக்கிற தண்ணியும் காணா, நீங்க சொல்ற திட்டத்தையும் காணா. பாலக்கோட்டிலே தக்காளி கூழ் மற்றும் பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைப்போம். கமிஷன் வந்தா தான் அமைப்பாங்க. கமிஷன் வர்ற வரைக்கும் எந்த தொழிற்சாலையும் பாலக்கோட்டுக்கு வராது. மாரண்டஹள்ளி ஆற்றில் இருந்து சந்திராபுரம் வழியாக தாசன் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வர புதிய ஏரி கால்வாய் வெட்டுவோம். இல்லை. மாரண்டள்ளியில் தென்னை ஆராய்ச்சி மையம் அமைப்போம். பாலக்கோடு எண்ணேகால் புதூர் கால்வாய் திட்டம், தூள்சட்டி ஏரி திட்ட பணிகள் விரைந்து செயல்படுத்துவோம். அண்ணே, இது புதுசா நான் சொல்ல, தும்பநதி அணையிலிருந்து எண்ணேகால் புதூர் வந்து சேரும் வெளிக்கால்வாய் திட்டம் நிறைவேற்றுவோம். இல்ல. பாலக்கோட்டில் குளிர்பதன கிடங்குகள் அமைப்போம்.
திமுக கொடுத்த 511 தேர்தல் வாக்குறுதியில உங்க ஊருக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நான் படிச்சுட்டேன். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோங்கிறார். பொய்ங்களா உண்மையா? நான் சொல்றது பொய்யா, முதலமைச்சர் சொல்றது பொய்யா? நீங்க சொல்லணும். நான் உங்களுக்கு 9 தேர்தல் வாக்குறுதியை படித்துட்டான், அதுல ஒரு தேர்தல் வாக்குறுதியும் கூட நிறைவேற்றவில்லை. முதலமைச்சர் 99% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றினாரா? சந்திரனுக்கு போய் முதலமைச்சர் நிறைவேற்றினாருங்களா, இல்ல சூரியனுக்கு போய் நிறைவேற்றினாரா? ஆனா பாலக்கோட்டிலே தருமபுரியை நிறைவேற்றும். 138 தொகுதியை கேட்டு வர்றீங்க, எங்கேயுமே நிறைவேற்றும். 20 தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா 511 தேர்தல் வாக்குறுதியில 99% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் என்கின்ற பச்சை பொய்யை சொல்றார். அன்பார்ந்த வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும், நமக்கு பொய் சொல்லக்கூடிய ஆட்சி வேண்டாங்க. ஜாதியை வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய ஆட்சி வேண்டாம். மோடி ஐயா 3 வார்த்தையை மட்டும்தான் அடிக்கடி பேசுறாங்க ஐயா. வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம். இந்த மூன்றும் இன்னைக்கு தருமபுரிக்கு வேணும். வளர்ச்சி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், முன்னேற்றம் வேண்டும். இந்த மூன்றும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024 நீங்க வாக்களிக்க. நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லுங்க. பாட்டி, நீங்க சொல்லுங்க பாட்டி, 2024 மோடி ஐயா ஜெயிப்பாங்களா? பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, ஜெயிப்பாருங்க, 400ல வருவாரா 450 எம்பி வருவாரான்னு மட்டும் எனக்கு தெரியாது. சகோதர சகோதரிகளே, பாட்டி இந்தியா ஃபுல்லா சுத்திட்டு இருக்கிற பாட்டி, கட்சி வேலைங்கிறனால 500 பாட்டி என்னன்னே நீ குறைச்சு சொல்ற, 500 சொல்லிட்டு போனேன். இந்தியா முழுவதும் பார்க்கிறேன் பாட்டி, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை எல்லா மக்களையும் நான் பார்க்கிறேன். எல்லா ஊர்லயும் தெளிவா இருக்கிறாங்க. அண்ணே, நாங்க எம்பி பேரெல்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டோம். நீங்க யாரை நிறுத்தினாலும் அது மோடி எம்பி தான், அவருக்கு தான் ஓட்டு, அந்த அம்மாக்கு தான் ஓட்டு. நிச்சயமாக ஜனவரி 22ஆம் தேதி நம்முடைய ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது அயோத்தியில். 500 ஆண்டுகளாக அதை மோடி அவர்கள் தீர்த்து ஜனவரி 22ஆம் தேதி அங்கே கும்பாபிஷேகம் அயோத்தியில் நடக்குதுங்கம்மா. ஏப்ரல் மேல நமக்கு தேர்தல் வரும். எப்ப தேர்தல் வந்தாலும் கூட நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவருடைய கரத்தை வலுப்படுத்தி 400 எம்பி 450 நான் சொல்றேன். அந்த அம்மா சொல்றாங்க, தம்பி நீ சொல்றதை ஏத்துக்க மாட்டேன், 500ன்னு சொல்லிட்டு போ. தாய்க்கு உண்மை தெரியும். தாய் எப்பொழுதுமே பொய் சொல்ல மாட்டார்கள். ஒரு பெத்த தாய்க்கு எப்பவுமே உண்மை தெரியும், கள தெரியும். அதனால தாயோடைய வார்த்தையை சத்திய வாக்காக எடுத்து 500 எம்பிக்களோடு வரப்போகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு தருமபுரி பாராளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய எம்பியும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை கொடுத்து மேலே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டியது.
நல்ல யாத்திரைங்க ஐயா. நம்ம எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சிருக்கிறாங்க இருக்கக்கூடிய பாரத் மாதா கி ஜெய் ஐயா. நம்ம எல்லா தலைவர்களையும் ஒன்றாக இங்கே இணைத்திருக்கின்றார். அற்புதமாக எழுச்சி மிகுந்த யாத்திரையில பங்கேற்பது எங்களுடைய பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம். பாலக்கோடு தொகுதி இந்த புண்ணியமான தொகுதி, சாதாரண தொகுதி இல்லைங்க. பாரத் மாதா கோவில் இருக்கக்கூடிய மாவட்டம். சுப்பிரமணிய சிவா ஐயா கனவுல பாரத மாதா வந்தாங்க, நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க. இந்த ஊர்ல இங்கேதான் கோயில் கட்ட வேண்டும் என்று சேலத்திலிருந்து நடந்து வந்து பாரத் மாதா கோவிலை கட்டிய ஊர் உங்களுடைய நம்ம KP Ramalingam ஐயா, முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ ஐயா என்ன பண்ணாரு, பாரத் மாதா கோயிலுக்கு போய் பூட்டை திறந்தார். ஐயா கொண்டு ஜெயில 7 நாள் போட்டார். இந்த ஊர்ல பாரத் மாதா கோயிலை திறப்பது கூட குற்றங்கிறாங்க பாரு. ஏங்க, பாரத் மாதா கோயிலை திறக்காம வேற எந்த கோயிலையும் எங்க திறக்கிறது? சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய கனவுலே வந்து கட்டப்பட்ட கோவில் உங்க ஊர்ல இருக்கு. KP Ramalingam அண்ணன் பாரத் மாதா கோவிலுடைய பூட்டை திறந்து கோவில நீங்க எல்லாரும் போய் பாரத அன்னையை பார்க்க வேண்டும் என்பதற்காக போனார். அன்னைக்கு ஒரு கோவில் பூட்டை திறந்ததுக்கு தான் KP Ramalingam அண்ணன் ஜெயிலுக்கு போனார். ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த எல்லா பகுதியும் எண்ணி பாரத அன்னையுடைய பெருமையை சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் எல்லோரும் கூட மோடி எம்பி ஓட்டு போடுவோம். அம்மா, நம்ம எம்பி பேர் வேண்டாம். எதுக்கு பேர்? நம்ம எம்பி எதுக்கு பேர்? பேர் வேண்டாம், மோடி எம்பி. தர்மபுரியில யார் எம்பியாக நின்றாலும் மோடி எம்பியை நீங்கள் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் KP Ramalingam அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அண்ணன் KS Narendran அவர்கள் இந்த யாத்திரை அவர் தான் நடத்துறார். என்னை நகை சொன்னா நடக்கணும், நான் நில்லுன்னு அவர் சொன்னா நிக்கணும், எனக்கு ஒரு சாப்பாடு எப்ப கொடுக்குறாரோ அப்பதான் சாப்பிடணும். கடந்த 6 மாத காலமாக அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ராமேஸ்வரத்திலிருந்து யாத்திரைக்கு வந்து இன்னைக்கு பாலக்கோடுக்கு வந்திருக்கும். அந்த யாத்திரையினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் KS Narendran அவர்களுக்கு இந்த நேரத்திலே.
பார்த்தீங்களா, இவ்வளோதாங்க DAY-74. So வருகின்ற காலங்களில் நிறைய நிறைய விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.